ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினார். தீங்கினி நாளெல்லாம், தீங்கினி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்தே. தீங்கினி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் லோடு கயலுகள, ஓங்கு பெரும் சென்னல் லோடு கயலுகள. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, தேங்காதே போக்கிருந்து சீத்தமுலை பற்றி, தேங்காதே போக்கிருந்து சீத்தமுலை பற்றி, வாங்க குடம் நிறைக்கும், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தெலோரம் பவாய், நீங்காத செல்வம் நிறைந்தெலோரம் பவாய், நீங்காத செல்வம் நிறைந்தெலோரம் பவாய். ஓங்கி உலகளந்த.